அதாவது 1920ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி இந்தியாவில் முதல் தொழிற்சங்கம் AITC உருவாக்கப்பட்டது. அது அந்த தொழிற்சங்கம் உருவாவதற்கு ஏராளமான அரசியல் பின்னணி உண்டு. 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் ஏற்பட்ட அந்த சோவியத் புரட்சி, லெனின் தலைமையில் ஏற்பட்ட சோவியத் புரட்சி, அது ஏராள மாற்றங்களை உருவாக்கியது. விடுதலை போராட்டத்தை இங்கே வேகப்படுத்தியது இந்தியாவில். அந்த அடிப்படையில் அந்த தொழிற்சங்கம் என்பது உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1947 தேச விடுதலை, 47 தேச விடுதலையின் போது தான் INTUC என்பது உருவாக்கப்படுகிறது. பிறகு HMS உருவாகிறது. ஜனசங்கம் சார்பாக BMS என்ற அமைப்பு என்பது உருவாக்கப்படுகிறது. 1970ஆம் ஆண்டு ஒன்றுபடு போராடுவோம் என்ற முழக்கத்தை வைத்து citu உருவாக்கப்படுகிறது. ஒவ்வொரு தொழிற்சங்கத்திலும் ஒவ்வொரு கொள்கைகள் உண்டு. அரசுடைய நிலைப்பாடு, அவருடைய வர்க்கத்தன்மை குறித்து ஒரு கொள்கை உண்டு. அந்த அடிப்படையில் எங்களுடைய citu அகில இந்திய நிர்வாகிகள், நிர்வாகக்குழு உட்பட கடந்த காலங்களில் பேசும்போது ஒரு மகா சம்மேளனத்தை உருவாக்க வேண்டும். மகா சம்மேளனத்தின் மூலமாக இருக்கக்கூடிய இடதுசாரி தொழிற்சங்க அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்க அமைப்புகள், மத்திய தொழிற்சங்கங்கள் இணைந்து வலுவாக நம்ம போராடுவதை, போராட்டத்தை முன்னெடுப்பதில் அது மேலும் மேலும் முன்னேறி செல்வதற்குண்டான வாய்ப்பாக அமையும். ஆக மகா சம்மேளனம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சி நாங்கள் மேற்கொண்டோம். அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. இந்த கூட்டு மேடை கூட சாதாரணமாக வந்ததல்ல. உங்களுக்கு 1991ஆம் ஆண்டு அந்த நவம்பர் 20 முதல் வேலை நிறுத்தம், அந்த வேலை நிறுத்தத்தின் போது AITC, CITU உள்ளிட்ட அந்த இடதுசாரி தொழிற்சங்கங்கள் மட்டுமே நடத்தின. 2008ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் INTUC என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சங்கம், BMS தொழிற்சங்கம்லாம் 2008க்கு பிறகுதான் இந்த கூட்டு நடவடிக்கை வருகிறார்கள். 2014 மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு BMS இந்த கூட்டு மேடையிலேருந்து வெளியேறிவிட்டார்கள். அது ஒவ்வொருக்கும் ஒரு விதமான கொள்கைகள் இருக்குது. அந்த கொள்கையின் அடிப்படையில் இப்போ ஒன்றுபடுவதற்குண்டான வாய்ப்பு, ஆனால் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இணைந்து அந்த கூட்டு மேடையை வலுப்படுத்துவதற்காக தொடர்ந்து citu போராடுகிறது. மேலும் மேலும் அந்த கூட்டு மேடையை வலுவாக செயல்படுத்த வைப்பதில் நாங்கள் எண்ணற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
இதை நாங்கள் ரொம்ப வருஷமாக ஒரு 25 வருஷத்துக்கு மேலே AITUC வலியுறுத்திட்டு இருக்கு. ஏன்னா இந்தியா தான் இந்தியாவில் மூத்த முதல் சங்கம் 1920 தொடங்கப்பட்டது AITUC. ஒரு தாய் சங்கம் அப்படிங்கிற முறையில் எல்லா சங்கங்களும் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் AITUC HMSோட பேசி கிட்டத்தட்ட இணையலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்தோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இணைப்பு என்பது சாத்தியமாகலை.
ஹெச்எம்எஸும் ஏஐடியூசியும் இணைவதற்கு கொஞ்சம் தடங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உலக அளவிலான இணைப்பிலும் கருத்தியல் ரீதியாகவும் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இடதுசாரி சங்கங்கள் ஒன்றிணைவது அப்படிங்கிறது காலத்துடைய ரொம்ப கட்டாயம். ஏன்னா இன்னைக்கு முதலாளிகளும் அரசாங்கமும் சேர்ந்து தொடுக்கக்கூடிய தாக்குதலுக்கு எதிராக நிற்க வேணும் அப்படின்னு சொன்னாக்கா தொழிலாளியினுடைய ஐக்கியம் தான் முக்கியம். தொழிலாளிகிட்ட அதிகாரமும் பணமும் கிடையாது, தொழிலாளிகிட்ட எண்ணிக்கை தான் இருக்குது. அந்த எண்ணிக்கை ஒரு அறிவார்ந்த தலைமையினால் வழி நடத்தப்படும் போது தான் ஒரு பௌதிக சக்தியாக அது உருவெடுக்கிறது அப்படின்னு சொன்னார் காரல் மார்க்ஸ். அப்போ காரல் மார்க்ஸ் சொன்னதை ஒப்புக்கொள்கிற தொழிலாளி வர்க்க அரசியல் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய, தொழிலாளர் ஒற்றுமை மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய சங்கங்கள் வெவ்வேறாக பிரிந்து ஒருவருக்கொருவர் களத்தில் நின்று மோதிக்கொள்வதை விட ஒன்றாக இணைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிஐடியு வந்து ஒரு கருத்தை முன்வைத்தது, மகா சம்மேளனம் வைத்துக் கொள்ளலாம், அந்தந்த சங்கம் இருக்கட்டும், ஆனால் ஒரே மாதிரியான முறையில் செயல்படுவோம் அப்படின்னு கிட்டத்தட்ட நம்முடைய நீண்ட காலமாக தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு வருகின்றன. அது போதாது, அது வந்து அமைப்பு ரீதியாக ஒன்றிணைந்தால் தான் சாத்தியம். ஏஐடியூசி அந்த ஒன்றிணைவதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளும் பல இடங்கள் சமயங்களில் ஈடுபட்டிருக்கிறது, இப்போதும் அதை வலியுறுத்துகிறது.